எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
டைரக்டர் சார், நம்ம படத்தில் வந்து இவங்க மதர் வந்து ஏன்டா இந்த போயின்னு இருக்க, ரேஷன் கடைக்கு போனால் கூட கை தடவுறான்னு ஒரு டைலாக் வரும். இப்போ ரேஷன் கடையில் சம்மந்தப்பட்ட எல்லாமே இந்த படத்தை பற்றி ஏதோ பேச கேஸ் போட போகணும்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதான் சார், நம்மளுக்கு நம்ம குறிப்பிட்டு இவங்க தான் இப்படி தான் ஒரு நபர்னு ஒருத்தர் சொல்றோம்னா எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்கும், எந்த தொழிலா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும். மற்றபடி இவங்க இப்படிதான் அப்படிங்கிற ஒரு எந்த முத்திரையும் யார் மேலையும் திணிக்கிற அளவுக்கு நான் இது கிடையாது, அப்படி ஒரு எண்ணமும் கிடையாது. அந்த இடத்துல அந்த இதுல ஒரு கதாபாத்திரமா தான் எடுத்துட்டு போறோமே ஒழிய, அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து ஒரு சில சீக்வன்ஸும் இருந்துச்சு, அதை நம்ம நேரம் கருதி அதை கட் பண்ணிட்டோமே ஒழிய மற்றபடி இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இல்லை. கதாபாத்திரம் இப்போ வந்து ஒரு ஒரு
அதாவது ரேஷன் கடைக்காரர் இருந்தாரு படத்துல, அந்த குறிப்பிட்ட கேரக்டர் கனகவேலோட உலகத்துல அந்த கதைக்குள்ள அப்படி ஒரு கேரக்டர் இருந்தது. நேரம் கருதி ஆட்டோக்காரனை போய் அடிக்கிறான், அடுத்து அவனை, அந்த மாதிரி இருந்துச்சு படத்துல. பட் நேரம் கருதி அதை எடுத்துட்டாங்க. பட் அந்த மாதிரி எண்ணம் கண்டிப்பா கார்த்திக் இருக்க வாய்ப்பே கிடையாது. யாரையும் புண்படுத்தணுங்கிற எண்ணம் கார்த்திக் இருக்குமாங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் தான். அந்த ஒரு விவா ஏன்னா கதையை நான் கேட்டப்பவும் அது அந்த ஒரு ஒருத்தன் அப்படி இருந்தாங்கிற மாதிரி தான் அது இருந்துச்சு. அண்ட் இது கண்டிப்பா நாங்க பொத்தம் பொதுவாக இதை சொல்லி யாரையுமே அப்படி நாங்க மனசார அப்படி யாருக்காவது ஒருவேளை இது ஒரு மாதிரி பர்சனலா ஃபீல் ஆயிருந்துச்சுன்னா அது கண்டிப்பா வந்து அந்த வருத்தம், எங்களோட வருத்தத்தையும் இங்க பதிவு பண்ண விரும்புறோம். அப்படி ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த படம் ஒரு கல்வியாளர், ஒரு கல்வி தந்தைங்கிற ஒரு விஷயத்தை வச்சு வருது. எங்க ப்ரொடியூசரே ஒரு மிகப்பெரிய எஜுகேஷனலிஸ்ட். ஸோ அதனால நாங்க அதை அப்படி பொத்தம் பொதுவாலாம் அப்படி இது பண்ண முடியும். நான் அது ரொம்ப முடிந்த அளவு யாரையும் காயப்படுத்தக்கூடாதுங்கிறது எங்க எண்ணம். அப்படி ஏதாவது காயப்பட்டிருந்தா தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சுக்கணும்.
ஐசரி சார், ஆக்சுவலா எப்பயுமே பிளாக் பஸ்டர் ஹிட்னா இந்த ஸ்டேஜ்ல எப்பயும் யாருக்காவது ஒருத்தர் ஹீரோக்கு இல்ல டைரக்டருக்கு சைனை போடுவீங்க. இது பிளாக் பஸ்டர் ஹிட்னு போட்டுக்கிறீங்களே தவிர போடலையே இன்னும்.
நான் என்ன சொல்லியிருக்கேன்?
நான் வரும்போதே
இருங்க இருங்க இருங்க, ஐம்பதாவது நாள் ஃபங்க்ஷன் கொண்டாட போறேன்னு சொல்லியிருக்கிறேன், ஓகேங்களா?
நான் தான் கேட்டேன், வரும்போதே விஷயம் கேட்டேன், உங்களால் பாக்கெட்ல ஏதாவது ஒரு சவரம் ரெண்டு சவரம் எடுத்துட்டு வந்திருக்காரான்னு.
அதெல்லாம் ரொம்ப கம்மியாயிடும். இந்த படத்துக்கு பெருசா கொடுக்கணும்.
இல்ல, ஓப்பனிங் அப்ப கூட யாருமே சிரிச்ச முகமா இல்ல. இளவரசர் சார் கூட வெளியில அந்த இதை விட்டு கதாபாத்திரத்தை விட்டு வெளியில வராம அப்படி இருக்கு.
Sir Ishari sir, Ishari sir, கல்வி தந்தை சொல்லிட்டு தியாகராஜன் சார் வந்து தவறு பண்ணுற மாதிரி கதை சொல்லியிருப்பாங்க. அந்த கதையை கேட்குறப்போ உங்களுடைய அந்த ஃபீலிங் என்ன? இந்த ஒரு கல்வி தந்தையை பற்றி இந்த மாதிரி போடுறீங்களா, ஃபீலிங் இல்லையா அவங்களுக்கு?
இல்ல, எனக்கு அந்த ஃபீலிங்லாம் இல்லை. இது வந்து ஒரு நல்ல கருத்து. இந்த கருத்தை நம்ம நம்ம சொல்றதுக்கு இன்னும் ரொம்ப ஆப்டா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
இல்லை, ஒரு கேர்ளோட வந்து அவர் தவறாக நடக்கிறான்றதை காட்டியிருக்கீங்க.
சினிமா தானேங்க.
அப்பதானே நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும்.
இல்லை, கதை கேட்குறப்போ அந்த ஃபீலிங் உங்களுக்கு?
இல்லை இல்லை, அதை கதை கேட்கும்போது எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்ததுனால தான் நானே எடுத்தேன் இந்த படத்தை. எல்லாருக்கும் மக்களுக்கு போய் சேரணும், எல்லா பெண்களுக்கும் போய் சேரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. அது நிறைவேறிடுச்சு. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஹிப்ஹாப் ஆதி சார், இப்போ நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில் இந்த மாதிரி செக்ஸுவல் அபியூஸ்மெண்ட்டுக்கு எதிராக போக்சோ சட்டம் இதெல்லாம் நிறைய இருக்கு. இன்னும் வந்து ஸ்கூல்ல, காலேஜ்ல, பணிபுரிய இடங்கள்லாம் இந்த மாதிரி இதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? நிறைய ஸ்கிரிப்ட் பார்த்துருப்பீங்க, நிறைய பார்த்துருப்பீங்க, மக்கள்கிட்ட பேசியிருப்பீங்க. உங்களோட தனிப்பட்ட கருத்தா என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒரு பத்திரிகையில பார்த்தேன். இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாலாவது நாள் எல்லாம் படக்குழுவுக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன். ஒரு பத்திரிகையில இதை பத்தி எழுதியிருந்தாங்க. நூறு பேர்த்துல எண்பத்தி ரெண்டு பேர் இல்ல, எண்பத்தி ரெண்டோ அந்த மாதிரி ஒரு, அதாவது ரொம்ப அதிகமா எண்பத்தி ரெண்டு பேர் என்னமோ இதை பத்தி வெளியே சொல்றது இல்ல, இது எங்கேயுமே சொல்றது இல்லைங்கிற மாதிரி ஒரு ஒரு ஆர்டிக்கலை ஒரு பத்திரிக்கை வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி அந்த வாரத்தோட சண்டே அன்னைக்கு இதை போட்டிருந்தாங்க. நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன். அந்த ஆர்டிக்கல்லே இதுக்கான பதில சொல்லியிருக்காங்க. இது இதோட பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து அது ஒரு பத்திரிகையாளர், ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு பத்திரிகையாளர் அந்த டைம்ல அதை ரிப்போர்ட் பண்ணணும்னு எடுத்து அது ஒரு ஆர்டிக்கலா கம்பைல் பண்ணி எழுதியிருக்காரு. அது வேணா என்னோட அது எங்க இருக்குன்னு தெரியல, நான் கண்டிப்பா என்னோட இதுல கூட நான் ஷேர் பண்றேன், என்னோட இன்ஸ்டால கூட ஷேர் பண்றேன். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இது அனைத்துக்குமே காரணம் வந்து மனநிலை தான் இதோட முக்கியமான பிரச்சனைங்கிறது தான் அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. நானும் இது என்ன எப்படி பாக்குறேன் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வளர்ற சூழ்நிலை, சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட், இது எல்லாமே ஒரு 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 சின்ன வயசுல இருந்து ஒரு ஒரு நாய்க்குட்டியை வளர்க்கறதுல கூட அப்படிதான். அது எப்படி அந்த என்விரான்மெண்ட்டுக்கு எப்படி இது என்விரான்மெண்ட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அதோட குணாதிசயங்கள் இருக்கும். நல்ல ஒரு சமூகத்தையும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஒரு கம்யூனிட்டியும் நம்மளை நம்மளை சுத்தி நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அந்த இந்த மாதிரி நடக்கக்கூடிய சில குற்றங்கள் வந்து குறையும். அது குறிப்பா பாலியல் குற்றங்கள் குறையறதுக்கு சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட்டும், ஏன்னா ஒவ்வொருத்தரோட மனநிலை ரொம்ப முக்கியங்கிறாங்க. அப்படின்னா அப்ப அது என்விரான்மெண்ட்ல இருந்தா ஒருத்தரோட மனநிலை அதுக்கேற்ற மாதிரி தான் ரியாக்ட் ஆகணும், சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அப்ப அந்த சொசைட்டியாவே நம்ம ஒரு பொதுவாகவே தமிழ் சமூகம் என்பது ஒரு அறிவார்ந்த சமூகம், இன்னைக்குன்னு இல்லை, பல ஆயிரம் வருடங்களாக அது ஒரு அறிவார்ந்த சமூகமாக முடிந்தவரை இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு இதுல வந்து இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா, இப்ப நிறைய நடக்கிறனால சொல்றேன், ஒரு எக்ஸ்ட்ரா கேர் இருக்க வேண்டியது, இந்த சமூகத்து மேல ஒரு அக்கறை நமக்கு எல்லாருக்கும் இருக்க வேண்டியது முக்கியம்னு பாக்குறேன். இது வந்து மனநிலை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையா தான் நான் பாக்குறேன்.
டைரக்ட் சார், சார் படம் மூவி முடிஞ்சு வெளில வரும்போதும் கேட்ட கேள்வி தான். ரியல் சேர்மன், காலேஜ் சேர்மன் வந்துட்டாரு, ரியல் சேர்மன் ஏன் வர மாட்டாரு?
இல்லை, அவர் வரக்கூடாதுன்னு இல்லை, மேபி.
இல்ல, யாரும் யாரும் பேசவும் இல்லை. தியாகராஜன் சாரை பத்தி யாரும் பேசவும் இல்லை.
இல்ல அப்படிலாம் இல்ல. அவரு அவரு ஆல்ரெடி போன இதுல பேசியிருந்தோம். ஒரு இன்டர்வியூல பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கோம். அவரு இப்ப நீங்க அத்தனை பேர் அதை அவரை பத்தி பேசியிருக்கீங்க. அப்படிலாம் இல்ல. அவரு வந்து இப்ப உடல் அவர் உடல் நலத்தையும் கருத்துல கொண்டு நாங்க ஐயோ ஆப்ரேஷன், ஸோ அதனால அவரை நாங்க டிஸ்டர்ப் பண்றது அவ்வளவு கரெக்டா இருக்காது. நீங்க வ- இப்ப நாங்க இங்கேயுமே வந்து இப்படி ஒரு விழா நடக்க போகுது அப்படின்னோம். அஹ் நிறைய இப்ப அதாவது பா- பாக்யராஜ் சார் ஆகட்டும், இவங்க அவங்க வந்து அவங்களோட எங்களை அவங்களோட ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்னு அவங்க வந்தது வந்து நாங்க வந்து வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றின்னு தான் சொல்ல முடியும். வராதவங்க வந்து அது அவங்களுக்கு அ- அவரு சார் ரொம்ப ஆல்ரெடி அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. ஸோ அவரை அப்படி நீங்க அதை எதுவும் இது பண்ணாதீங்க. எங்களுக்கு அவரு படத்துல அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு இல்லையா, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான்.
ஆதியாங்க ஃபர்ஸ்ட் நீங்க முடிச்சப்ப நான் கேட்ட கேள்வி ஒண்ணு, ஒரு ஒரு குற்றம் பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணே வந்து உண்மையா உயிரோடு வந்து தான் வந்து அந்த விஷயத்தை நீங்க காட்டி வச்சீங்க. இப்ப கூட ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, அது கேஸா போயிட்டு இருக்கு. அது அந்த பொண்ணு உயிரோடு வந்து சாட்சி சொன்னாதான் அது வந்து தீர்வு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க நான் பேசும்போது நீங்க என்ன சொன்னீங்க, படத்தை வந்து பேசிடாதீங்க, படம் சக்சஸ் அப்புறம் நீங்க பேசுங்க.
ஆமா ஆமா ம் அதாவதுனா இந்த இடத்துல அப்படிதான் சொல்லணும்னு நம்ம சொல்லல.
இப்ப அது பத்தி சொல்லுங்க.
அந்த கதையின் நாயகன் அந்த கனகவேலுங்கிறவன் என்ன சொல்றான்னா அவனோட ஆதங்கத்தை பதிவு பண்றான். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்தா இதை நிரூபிக்கிறதுக்கு செத்து போன பொண்ணே வந்து சாட்சி சொல்ல வேண்டியதா இருக்கேங்கிற ஆதங்கத்தை பதிவு பண்றான். ஆனா அப்படி இருந்துடக்கூடாது,
தமிழ்நாட்டில் அது நடந்து தானே இருக்கு டோட்டலாவே.
நடந்துட்டு தானே இருக்கு. ஆமா,
அது எப்ப சார்ட் பண்ண போறீங்க? ஏன்னா கதையில
அத அதான் நான் சொன்னேன். இது என்னன்னா இது என் கையில இல்ல சார்ட் அவுட் பண்றது. எனக்கும் இதுல பொறுப்பு இருக்கு, உங்களுக்கும் பொறுப்பு இருக்கு, நம்ம எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு.
சொல்லியிருப்பாரு, ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, அது நீங்க ஏதாவது சாரி சொல்லியிருப்பாங்க, ஏதாவது சொல்யூஷன் கொடுங்கன்னு.
ஆ
ஏன் சொல்யூஷன் கொடுக்கவே மாட்டீங்க?
இ- இதுக்கு சொல்யூஷன் வந்து என் கையில இருந்தா கொடுத்துருப்போம், இவர் கையில இருந்தா கொடுத்துருப்போம். பட் இந்த சொல்யூஷன் நம்ம சமுதாய மொத்தம் நம்ம எல்லார் கையிலும் இருக்குதுங்கிறனால இதுக்கான சொல்யூஷனை நம்ம தான் எல்லாரும் சேர்ந்து எழுத போறோம்.
பொண்ணு உயிரா வந்தாலும் சொல்யூஷன் அது.
இல்ல அது சொல்யூஷன் இல்ல, அது ஆதங்கம். இப்படி பொண்ணு உயிரோட வர வேண்டியது இருக்கேங்கன்னு அவன் ஆதங்கப்படுறான். அப்ப இதுக்கான தீர்வு என்னன்னா அது நம்ம ஒவ்வொருத்தரோட கையிலும் இருக்கு. நம்ம இதை எப்படி நமக்கு நம்ம இந்த சமூகத்துக்குள் என்ன விதைக்கிறோமோ அதுவாக தான் இந்த சமூகம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு மாறுது. சோ தொடர்ந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து நீங்கள் எழுதுவது மூலமாகவும் நாங்கள் படைப்பதன் மூலமாகவும் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த சமூகம் ஒரு ஒரு நல்ல சமூகமாக ஒரு ஒரு வெல் ஆல்ரெடி ஒரு நல்ல வெல் லேர்ன்ட் எஜுகேட்டட் இதாக தான் நிறைய உ- உலக அரங்குல நம்ம பார்க்கப்படுகிறோம், தமிழர்களா பார்க்கப்படுகிறோம். தொடர்ந்து இது பண்ணா
சொல்றீங்க வந்து.
Thank you, thank you, thank you, thank you.
புரியலண்ணே. இல்ல அரசியல் வேணான்னு success meet.